வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அமெரிக்காவுல வேலை செய்யற ஒவ்வொருத்தரையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுதான் At-Will Employment. அதாவது விருப்பப்படியான வேலைவாய்ப்பு. அப்படின்னா என்ன? அது எப்படி உங்க வேலையை பாதிக்கும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
சரி, இப்படி ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் டீமோட ரசிகர். ஆனா உங்க பாஸுக்கு அந்த டீமை சுத்தமா பிடிக்காது. இந்த ஒரு காரணத்துக்காக அவர் உங்களை வேலையை விட்டு தூக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இது ஒரு விசித்திரமான கேள்வியா இருக்கலாம். ஆனா இதுதான் At-Will Employment அப்படிங்கிற விஷயத்தோட மையப்புள்ளி.
ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, இதுக்கு பதில் முடியும் தான். ஆனா நில்லுங்க, விஷயம் அவ்வளவு சிம்பிள் இல்ல. அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி நிறைய சட்ட நுணுக்கங்களோ பாதுகாப்புகளோ இருக்கு. கதை இனிதான் ஆரம்பிக்குது. வாங்க, கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். முதல்ல இந்த விருப்பப்படியான வேலைவாய்ப்பு அப்படிங்கறோட அடிப்படை என்னன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுதான் மத்த எல்லா விதிகளுக்கும் அடித்தளம்.
அப்போ At-Will Employment என்ன? அது ஒரு சட்ட கோட்பாடு. ரொம்ப சிம்பிளா சொன்னா, ஒரு முதலாளி எந்த காரணமும் சொல்லாம எப்ப வேணும்னாலும் ஒரு ஊழியரை வேலையை விட்டு நீக்கலாம். அதே சுதந்திரம் அந்த ஊழியருக்கும் உண்டு. அவரும் எந்த காரணமும் சொல்லாம வேலையை விட்டு நின்னுக்கலாம்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது முதலாளியோட அதிகாரம் மட்டும் இல்ல, இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி. முதலாளிக்கு எவ்ளோ சுதந்திரம் இருக்கோ அதே அளவு சுதந்திரம் ஊழியருக்கும் இருக்கு. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த வேலை உறவுல வச்சுக்க முடியாது. அதுதான் இதோட நோக்கம்.
இந்த நம்பரை பாருங்க, நாற்பத்தி ஒன்பது. அமெரிக்காவோட ஐம்பது மாகாணங்கள்ல மாண்டானாவை தவிர மத்த எல்லா இடத்துலுமே இதுதான் அடிப்படை விதி. அப்போ இது எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நீங்களே பாத்துக்கோங்க.
இப்போதான் விஷயம் கொஞ்சம் சீரியஸா ஆகுது. உங்க பாஸ் வந்து உன் ஆட்டிடியூட் சரியில்லை, இல்லனா எனக்கு உனக்கும் செட் ஆகல அப்படின்னு ஒரு மொட்டையான காரணத்தை சொல்லி உங்களை வேலையை விட்டு தூக்க முடியும்னா அது கொஞ்சம் அநியாயமா தோணுது இல்லையா?
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ஆனா இருக்கு. கதை இங்க தான் ஒரு முக்கியமான திருப்பத்துக்கு வருது. இந்த விதிக்கு சில வரம்புகள் இருக்கு. அந்த வரம்புகள் தான் ஊழியர்களோட மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம்.
இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மையக்கருத்து. ஒரு முதலாளி எந்த காரணம் வேணும்னாலும் சொல்லலாம். ஆனா அந்த காரணம் உண்மையில ஒரு சட்டவிரோதமான காரணத்தை மறைக்கிற ஒரு முகமுடியா மட்டும் இருக்கக்கூடாது.
சரி, இப்போ நாம ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். ஊழியர்களை பாதுகாக்கிற அந்த விதிகள் என்னென்ன, முதலாளிகளோட அதிகாரத்தை கட்டுப்படுத்துற அந்த விதி விலக்குகள் என்ன, வாங்க பார்க்கலாம். இந்த விதி விலக்குகளை நாம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு கோர்ட் மூலமா, அதாவது வழக்குகள் மூலமா உருவான விதிகள். இன்னொன்னு அரசாங்கமே சட்டமா போட்ட விதிகள். முதல்ல நாம கோர்ட் உருவாக்குன விதிகளை பத்தி பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான விதிவிலக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்க முதலாளி சட்டத்துக்கு புறம்பா எதையாவது செய்ய சொன்னா நீங்க அதை செய்ய மறுக்கிறீங்க. அதுக்காக உங்களை வேலையை விட்டு நீக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு விபத்து நடந்தா ஒர்க்கர்ஸ் காம்ப் கேட்கறது, கோர்ட்ல இருந்து ஜூரி டியூட்டிக்கு கூப்பிட்டா போறது, இல்ல கம்பெனில நடக்கிற தப்ப புகார் பண்றது, இதுக்காகவெல்லாம் உங்களை வேலையை விட்டு அனுப்ப முடியாது.
சில சமயம் முதலாளி எழுத்துப்பூர்வமா இல்லாம வாய் வார்த்தையிலேயே ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கலாம். உதாரணத்துக்கு, நீங்க நல்லா வேலை செஞ்சா போதும், உங்களுக்கு இங்க எப்பவுமே வேலை உண்டு அப்படின்னு சொன்னா, அல்லது கம்பெனி ஹேண்ட்புக்ல ஒருத்தரை வேலையை விட்டு நீக்கிறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருந்தா, அதெல்லாம் ஒரு மறைமுக ஒப்பந்தமா மாற வாய்ப்பு இருக்கு.
இது ஒரு அரிதான விதிவிலக்கு, எல்லா மாகாணங்கள்லயும் இது கிடையாது. இதோட நோக்கம் என்னன்னா, ஒரு முதலாளி அவரோட சுய லாபத்துக்காக ஒரு ஊழியரை ஏமாத்தக்கூடாது. உதாரணமா, ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு ஒரு பெரிய கமிஷன் வரப்போகுது. அந்த கமிஷனை கொடுக்காம ஏமாத்துறதுக்காக அவரை வேலையை விட்டு தூக்குனா அது சட்டப்படி தப்பு. இதுவரைக்கும் நாம பார்த்தது கோர்ட் உருவாக்குன விதிகள். ஆனா இப்ப பார்க்க போறதுதான் ஊழியர்களோட மிக வலிமையான கவசம், அரசாங்கம் போட்ட சட்டங்கள். குறிப்பா பாகுபாடு மற்றும் பழிவாங்கலுக்கு எதிரான சட்டங்கள்.
இந்த அட்டவணைய பாருங்களேன், ரொம்ப தெளிவா புரியும். ஒருத்தரோட இனம், மதம், பாலினம், வயசு, இல்லனா அவங்களுக்கு இருக்கிற உடல் குறைபாடு, இதையெல்லாம் காரணம் காட்டி வேலையை விட்டு நீக்கிறது நூறு சதவீதம் சட்டவிரோதம். இந்த இடத்துல அட்வில் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வேலையே கிடையாது. இதுக்கு பேரு தான் பாதுகாக்கப்பட்ட பிரிவுகள், அதாவது புரொடெக்டட் கிளாஸஸ்.
இது இன்னொரு ரொம்ப முக்கியமான பாதுகாப்பு, பழிவாங்கல். சட்டப்படி உங்களுக்கு இருக்கிற உரிமைகளை நீங்க பயன்படுத்தும் போது அதுக்காக உங்க முதலாளி உங்களை தண்டிக்க முடியாது. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு ஹராஸ்மெண்ட்டை பத்தி புகார் கொடுக்கறீங்க, இல்ல ஒரு மெடிக்கல் லீவ் எடுக்கிறீங்க. இதுக்காக உங்களை வேலையை விட்டு நீக்குனா அது பழிவாங்குற செயல். அது சட்டப்படி தப்பு.
சரி, இந்த விதிகள் எல்லாம் ஓகே. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யுது? முதலாளிகளும் ஊழியர்களும் இந்த சூழலை எப்படி சமாளிக்கிறாங்க? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
முதலாளிகள் இந்த சட்ட சிக்கல்களை தவிர்க்க ரொம்பவே கவனமா இருப்பாங்க. அதனால தான் அவங்க எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணுவாங்க. எம்ப்ளாயி ஹேண்ட்புக்ல இது ஆட் will employment அப்படின்னு தெளிவா எழுதிடுவாங்க. அவங்களோட மேனேஜர்களுக்கு எது சட்ட விரோதம்னு பயிற்சியும் கொடுப்பாங்க.
ஒரு ஊழியரா நீங்க உங்களை பாதுகாத்துக்க சில விஷயங்களை செய்யணும். முதல்ல உங்க உரிமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதிரா ஏதாவது பாகுபாடு இல்ல பழிவாங்கல் நடக்கிற மாதிரி உணர்ந்தா அந்த சம்பவங்களை தேதி போட்டு ஒரு டைரியில குறிச்சு வச்சுக்கோங்க. அறிவு தான் உங்களுடைய சிறந்த ஆயுதம்.
இந்த கோட்பாடு காலப்போக்குல எப்படி மாறி வந்திருக்குன்னு பார்க்கறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்ல. ஆனா இருபதாம் நூற்றாண்டுல வந்த சிவில் ரைட்ஸ் சட்டங்கள் இதோட அதிகாரத்தை ரொம்பவே குறைச்சிடுச்சு. இப்போ கிக் எக்கானமி, ரிமோட் ஒர்க்குன்னு வர்ற புது வேலை முறைகள் இதுக்கு புது சவால்களை கொடுக்குது.
வேலை அப்படிங்கறதோட அர்த்தமே மாறிட்டு வர்ற இந்த நேரத்துல நூறு வருஷத்துக்கு மேல பழமையான இந்த கோட்பாட்டோட எதிர்காலம் என்னவா இருக்கும்? டெக்னாலஜி நம்ம வேலைகளை மாத்தும்போது முதலாளி ஊழியர் உறவோட விதிகளை யார் மாத்தி எழுதுவாங்க? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.